Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் முகத்தில் புன்னகையும் உனக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது தங்கமே. அதற்கு நீ தயாராக இரு. நிம்மதியோடு மகிழ்ச்சியாக இருக்க வைக்கப் போகிறேன். உனது அனைத்து பிரச்சனைகளும் வந்த சுவடு தெரியாமல் பனிபோல் விலகப் போகிறது. ஆம் தங்கமே, ஒன்று எட்டு இருபத்தி நாலு அன்று யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என் பிள்ளையான உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் கையில் வந்து சேரப்போகிறது. சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது தங்கமே. தட்டி சென்ற நிகழ்வு, தட்டி சென்று கொண்டே போன நிகழ்வு நல்லபடியாக நடக்கப் போகிறது. நீ உயரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு ஏற்பட்ட அனைத்துக்கும் பதில் தரவே ஒன்று எட்டு இருபத்தி நாலு அன்று உன் வீடு நோக்கி வருவேன். அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவேன். நீ உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்த போதெல்லாம் உன் சாய் இருக்கிறேன், வருவேன் என்று நிச்சயம் உன் மனம் சொல்லிக்கொண்டே இருக்கும். அதே போல்தான் நீ சற்றும் எதிர்பார்க்காதவாறு நான் அன்று வர உள்ளேன் தங்கமே. வார்த்தைகளில் நீ நன்றி சாயப்பா என்று சொல்வது கேட்கிறது. கண்மணியே, அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கடந்து வந்து விட்டாய். உனக்கான எல்லை இல்லாத சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது. அன்று நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்திருந்த மனம் நிறைந்த மகிழ்ச்சி வாழ்க்கை இனி உனக்கு அந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. மாதப்பிறப்பு அன்று. கண்மணியே, ஏற்கனவே என்ன நடந்ததோ என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கை நடத்து. எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நடந்துக்கோ. எப்போதும் திருப்தியோடு இரு தங்கமே. சஞ்சலத்திற்கு இடம் கொடுக்காதே, கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகிறது என்கிறாயே. இந்த மானிட பிறவிகள் சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் விதி தங்கமே. இந்த விதியானது உண்மைதானே தங்கமே. அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டும்தானே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் வந்து செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ்நிலை மாறி அனைவருக்கும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது இதனால் தான் தங்கமே.
நான் என் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கிறேன். விதியின்படி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். அவசியமென்றால் விதியையும் மாற்றுவேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையும் உன் வாழ்க்கையில் இந்த செயல்களை செய்து விடாதே. அடக்கமில்லாமல் தான் என்ற கர்வத்தோடு இருந்து விடக்கூடாது. அகம்பாவத்தோடு இருந்து விடக்கூடாது. பொய்யை உண்மை போல் பிறரிடம் பேசிவிடக்கூடாது. இந்த அப்பா சொல்வதை கேட்டுக்கோ. மற்றவர்களை ஏமாற்றியும் பிழைக்கக்கூடாது. எந்த நேரமும் தீய செயல்களை பற்றி சிந்திக்கக்கூடாது. யாரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் சரிதான் என்று இருக்கக்கூடாது. உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசிவிடவும் கூடாது. ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக பேசிவிட்டு அவர்கள் பின்னால் போய் அவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது. இந்த செயல்களைத்தான் உன் வாழ்க்கையில் நீ என்றும் செய்யக்கூடாது என்று சொல்கிறேன். உன் அப்பா கூறும் அறிவுரையை கேட்டு நடந்தால் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் நிச்சயமாக ஒன்று எட்டு இருபத்தி நாலு அன்று சர்வ நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்து இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு, தப்பில்லை. இதை மனதில் என்றும் நினைத்து வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். உன்னை சூழ்ந்து இருக்கிற இருளை என் அருளால் அழித்து உன்னை வெற்றி அடைய வைப்பேன். அனைத்தும் நன்மையாக முடியும் என்பது உண்மையான உண்மை. எல் உனக்கு எல்லா துன்பங்களும் ஒவ்வொன்றாக மறைந்துவிடும். கவலைப்படாதே. உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவில் அடையப் போகிறாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு துணை நிற்கும். அனைத்து வளங்களும் செழிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். அதனால் தான் சொல்கிறேன், மாத பிறப்பு அன்று உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. உன்னோடு எப்போதும் நான் உன் பக்கத்தில் இருக்க இருக்கப் போகிறேன் என்பதை நீ தெரிஞ்சுக்கிடப் போகிறாய். உனக்கு சாதிக்க முடியாத காரியங்கள் என்று ஒன்றுமே இல்லை. நானும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னிடம் திறமை அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. அதை வெளியில் கொண்டு வா. ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என் மீது கடைப்பிடிக்கும் பக்தர்கள் விரும்பிய அனைத்தையும் வாழ்க்கையில் பெற்று நிறைவான வாழ்க்கையை பெறலாம். சோதனை அதிகமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதிலே இருக்கும். அதனால் கவலை கொள்ளக்கூடாது. நல்லதே நடக்கும்.
எல்லோரும் கைவிட்டால் என்ன? எல்லோரும் உன்னை கைவிட்டு விட்டால் தான் என்ன? நான் எப்போதும் கைவிட மாட்டேன். நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. என் கையை இறுக பிடிச்சுக்கோ. சரியான நேரத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி செய்வேன். உனக்கு தேவையான சக்தியை என்னிடமிருந்து பெற்றுக்கொள். ஒவ்வொரு நாள் இரவிலும் தூக்கம் இல்லாமல் நீ படும் வேதனை என்னால் காண முடியவில்லை. அதனால் தான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொட்டி கொடுக்கப் போகிறேன். பொறுமையோடு இருந்தாய்தானே. பொறுமைக்கான பலன், பொறுமைக்கான பரிசு, என் பிள்ளைக்கான பரிசு. தங்கமே, இன்னும் சில மணி நேரம்தான் தங்கமே. நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுமா? பொறுத்துக்கோ. உனக்கான தேவைக்கான நாள் ஒன்று எட்டு இருபத்தி நாலு. எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. அனைத்தையும் இந்த சாய் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் அனைத்தும் இனி நல்லதாக நடக்கும். இதை கேட்கும் நொடியிலேயே நீ நினைத்தது நிறைவேறும் போது போல் இருக்கும். பார், அருமையான நாளாக இருக்கும் அன்று, அற்புதமான விடியலாக இருக்கும் அன்று. உள்ளம் குளிர்வாய், மனம் மகிழ்வாய். எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று சத்தம் போட்டு கூட உறக்க கத்தி கூட கூறுவாய். பாரேன், அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியில் அழுவாய், ஆனந்த கண்ணீர் தேம்பி தேம்பி விடுவாய். பார், பொறுத்திருந்து பார். அன்றைய சூழலில் என் அப்பா இருக்க பயமேன் என்று நூத்துக்கு நூறு சதவீதம் அடித்துச் சொல்வாய். நான் இதை அடித்துச் சொல்கிறேன். என் அப்பா எனக்கு இருக்கிறார் என்பதை நீ அன்று அடித்துச் சொல்வாய். உனக்கானவர்களிடம் இந்த நிகழ்வை சொல்வாய். அனைவரிடம் சொல்லி பிரமித்து இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.